ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆட்டுக்கால் சூப்பு செய்கிறது எப்படின்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம்.
அங்கே போய் தொட போகிறப்ப இவன் கடி கடிங்கிற.
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து லஞ்ச் வந்து ஆட்டுக்கால் தாங்க.
ம், அதுக்கு தான்
முதல்ல ஆட்டுக்காலை வந்து நல்லா கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
நீ எத்தனை ரெண்டாச்சு? இருந்துச்சு.
அப்புறம் அதுக்கு தேவையானது வந்து சீரகம் மிளகு கட் பண்ணிவிட்டு, பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை.
இது என்னது?
அப்புறம் எப்பவுமே மட்டன் குழம்புக்கு மாதிரி தாங்க பட்டை எடுத்து வச்சுக்கணும். முதல்ல சட்டி காஞ்சோடனே எண்ணெய், நாங்கள் எப்போதுமே நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவோம். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். சோம்பு போட்டு சோம்பு நல்லா இதாக கொஞ்சம் கலர் பொன்னிறமாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்தோடனே பட்டை, கறி மசாலா பட்டை, அந்த அந்த மட்டனுக்கு தேவையான இதெல்லாம் போடுவோம்ல, கறி மசாலா பட்டை, பூ அதெல்லாம் போட்டு லேசாக ஒரு கிண்டு கிண்டி விடணும்.
பக்கெட் போட்டாவா?
கிண்டினதுக்கப்புறம் வெங்காயம் ப்ளஸ் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா தாங்க சேர்த்துக்கிட்டோம். போட்டுக்கிட்டு நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக இருந்தால் தான் நல்லா அந்த வாடை நல்லாயிருக்கும். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். மஞ்சத்தூளா போடுவேன்.
பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ அடுத்து வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா மசிங்கிற நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்படியே தக்காளி வதங்க கொஞ்சம் 2 உப்பு போட்டிங்கன்னா தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கிடும். காற்று பாருங்கள், நம்ம ஏரியா சைடு இன்னும் ஆடி மாதமே இன்னும் திறக்கலை. ஆனால் காற்று பாருங்கள் பயங்கரமாக அடிக்குது உங்களுக்கு. அப்படியே தக்காளி நல்லா வதக்க விட்டுறலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ஏ, தண்ணி உழப்பாதீங்கடா.
தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டிட்டு இருக்கணும், நல்லா வதங்கட்டும்.
அதை அலசி தட்டில் வைக்கவா? அதுலேயே வெந்துட்டு போகுது.
தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது இந்த ஆட்டுக்கால் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சுடு தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தான் ஊற்றணும். ஒரு சில பேர் பச்சை தண்ணி ஊற்றுவாங்க, இருந்தாலும் சுடு தண்ணி ஊற்றுறது ரொம்ப நல்லது. ஏதாச்சும் ஜெர்ம்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கொஞ்சம் இதாகிரும். அதுக்கு சுடு தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுட்டோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கினோடனே அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு தக்காளியோட லேசாக 2 வதக்கு வதக்கிக்கலாம்.
மஞ்சத்தூள்.
அது தக்காளி வெங்காயத்தோட.
கொஞ்சம் மஞ்சத்தூள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அதனால் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரசமாக தானே ஜூஸ், அந்த ஜூஸ் சூப்பு ப்ளஸ் ரசமாக தானே ஆக்க போகிறோம். அதனால் மஞ்சத்தூள் 2 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சுடுதண்ணியில் வேகுது பாரு. ம்.
அதனால் இந்த ஆட்டுக்கால் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீஸ் வந்து சுடு தண்ணியில் ஊற்றி நல்லா அலசியாச்சுல்ல, கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா அலசி இப்போ எடுத்து வச்சாச்சு, தட்டில் வச்சாச்சு. எல்லா பீஸுமே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து அந்த தக்காளி இதோட போட்டு ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஃபுல்லாக கொட்டி நல்லா அதையும் சேர்த்து அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒட்டாயா?
நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு வந்து தண்ணியை கொஞ்சம் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா அப்போ தான் தக்காளி வெங்காயம் இந்த பீஸோடு வந்து நல்லா மிக்சிங் ஆகும். நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஐயே,
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டோம்னா இப்போ வந்து இந்த சீரகமும் மிளகும் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் காரத்துக்காக இப்போ சேர்த்துக்கலாம்.
ரசம் டேய், இது ஒண்ணுமே இல்லை. எதுக்கு இங்க வைக்கிறது?
ரொம்ப இல்லை, சும்மா லைட்டாக சேர்த்துட்டு இப்போ டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட்டு ஓகே, நல்லா இருந்துச்சு.
அப்படியே கொட்டி விடு.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மிளகும் சீரகமும் சேர்த்துக்கலாம்.
சீரகம்.
ஏன்னா சீரகம் நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால லைட்டாக தான் நம்ம சேர்த்துக்கணும். சீரகம் போடாமல் தான் நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பீஸ் நல்லா வெந்து கொதிச்சு வற்று வரும்ல, அப்போ வந்து உங்களுக்கு கம்மியாயிரும்.
கொதிச்சு வத்தணும்ல.
அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். லேசாக காரத்துக்காக வந்து நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டு மிளகாத்தூள் தாங்க. வீட்டு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கடை மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம்.
வச்சு விடு, வச்சு விடு.
சேர்த்து நல்லா கிண்டிடுவோம்.
வைய உள்ள தூ.
பாருங்கள், அதுக்குள்ளே இருட்டாயிடுச்சு.
கிளாஸ்ல கூட ஊத்தி தரேன், குடிங்க.
பாப்பா வந்து எனக்கு நானும் டேஸ்ட் பார்க்குறேன், எப்படி பார்க்குறேன்னு சொல்லவும், சரி பாப்பாவுக்கும் பார்க்குறேன் டேஸ்ட் பார்த்து உப்பு இருக்கான்னு சொல்லிட்டு பாப்பாவை பார்த்தோன்னே பாப்பா டேஸ்ட் பார்க்கறத பாருங்கள்.
ஆசிகா, நல்லா இருக்கா? ஓகே சொல்லு. ஓகே, இங்க.
டேஸ்ட் பார்த்து ஓகே சூப்பர் அப்படின்ட்டாங்க.
இதுல லைட் அடிங்க, மஞ்சள் கலர்ல இருக்கா அந்த தண்ணி கலர்.